தை ஒன்றாந்தேதி வருகின்ற வியாழக்கிழமை, தை ஒன்றாந்தேதி வருகின்ற வியாழக்கிழமை சிக்ஸ் தேர்ட்டி காலையில் six thirty six thirty nine sunrise in Coimbatore. Six தேர்ட்டியாக வச்சுக்கோங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முப்பத்தாறு நிமிஷம் பிரம்ம முகூர்த்தம். அப்போ தை ஒன்றாந்தேதி சன்ரைஸ் டயத்தில் ஆரம்பிக்குது. சன்ரைஸ் டயத்தில் தை ஒன்றாந்தேதி ஆரம்பிக்குது. தை பிறந்தால் வழிகள், வாழ்க்கையில் வழிகள் பிறக்கும், எல்லா துன்பங்களும் விலகுங்கிறது ரூல். அதனால தான் வீட்டை சுத்தம் பண்ணுறோம், வெள்ளையடிக்கிறோம், மனசை சுத்தம் பண்ணணும். வீட்டை சுத்தம் பண்ணால் பத்தாது, மனசை சுத்தம் பண்ணணும். உத்தராயணம் புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க முன்னோர்கள். நிறைய விசேஷம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு இருக்கும், அதுக்கு முன்னத்த மாதமும் இருக்கும். வருடப்பிறப்பு பார்த்திங்கன்னா ஜ ஜனவரி ஒன்று, தை ஒன்று ஜனவரி ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் வருது. அப்போ எல்லா வகையான மதங்களுடைய நல்ல விஷயங்களும் இந்த புண்ணிய காலத்தில் இருக்குது. இந்த புண்ணிய காலம்ங்கிறது நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுடைய உள்ளத்துக்கும் என்ன பண்ணக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடாது. அதான் புண்ணியம். பாவம்னா நம்ம மனசு, நம்மளோட உடம்பு, அதுக்கான தீங்கான உணவு சாப்பிட்டாலும் சரி, தீங்கான வாட்டர் குடித்தாலும் சரி, தீங்கான எண்ணங்கள் இருந்தாலும் அது பாவம். அதுதான் புண்ணியம் பாவம், எக்ஸ் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல். அப்போ தை ஒன்று ஒன்று பயிற்சி பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சுக்கணும், சிக்ஸ் தேர்ட்டி சன்ரைஸ் டைம், அதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டு காலையில் எல்லாம் குளித்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் எந்திரிக்கும் போதே என்ன பண்ணலாம், நம்ம எந்திரிக்கிறோம், அந்த மனசு வந்து என்ன ஆகுது, அப்படியே பிரைட்னஸ் கொடுக்குறதா சூரிய உதயம். அது மனசனுடைய சூரிய உதயம். எந்திரிக்கும் போதே இந்த நாடி என்ன பண்ணலாம், செக் பண்ணி, எப்படின்னா நாடி செக் பண்ண சொல்லித்தரேன். ஒரு மூக்கு அடைச்சிடணும். இது வந்து இடதுகலை, இது பிங்கலை. இடதுகலைங்கிறது சந்திர நாடி, மனோ நாடி, மகிழ்ச்சி நாடின்னு சொல்லுவாங்க. குளிர்ச்சியான நாடி, குளிர்ச்சி தானே மகிழ்ச்சி. இது ஹீட்டு, ஹீட்டான நாடி, வெப்ப நாடி, ஜீரண நாடின்னு சொல்லுவோம். அப்போ என்ன மாதிரி எந்திரிக்கும் போது ஒரு நாடி செக் பண்ணணும், அது பேர் சௌபாக்கிய நாடி. தை ஒன்றுக்கு ஒரு சௌபாக்கிய நாடி இருக்கு. எந்திரிக்கும் போதே உங்களுக்கு இந்த நாடி ஓடலாம், அதான் தை ஒன்னோடைய நாடி ஓடலாம், அது நல்லது. அப்படியே எந்திரிச்சு சங்கல்பம் பண்ணிக்கலாம். அப்போ கண் விழிச்சோன்னே படுத்திருப்போம், படுக்கும் போதே மனசுள்ள சங்கல்பம் பண்ணிடணும். இந்த ஆறு மாத காலம் புண்ணிய காலமான ஆறு மாத காலம் அற்புதமாக என்னெல்லாம் நடக்கணுமே சங்கல்பம் பண்ணிடுங்க. அது ஒரு திரையாட்ட நடந்ததாக நினச்சிருங்க. ஒரு தடை இருக்குது, அது நீங்கிருச்சு. நோய் இருந்தால் நோய் போயிடுச்சு. எது உங்களுக்கு வேணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், சௌபாக்கியமாக இருக்கேன், பண கஷ்டம் இல்லை, நல்லா இருக்கேன், ஒரு அளவுக்கு செட்டில் ஆகிட்டேன், நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கேன், எது வேணுமோ அதை உங்களுக்கு அடையக்கூடிய விஷயத்த நினைக்கணும். நினச்சி சங்கல்பம் பண்ணணும். அடைஞ்சதா கண்ணை மூடிட்டு கண் விழிக்கும் போது தை ஒன்றாந்தேதி காலையில் ஏர்லி மார்னிங் நாலரைக்கு எந்திரிச்சாலும் சரி, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போதே என்ன பண்ணணும், கண்ணை மூடிட்டு கண் திறந்துட்டீங்க, அப்புறமா கண்ணை மூடிட்டு சங்கல்பம் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் பிரீத் இன் பண்ணி இது நடந்து விட்டது, இந்த ஆறு மாதத்தில் இதை அச்சீவ் பண்ணிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இருக்கிற இடத்துல வேலையில் நல்லா ப்ரொமோட் ஆகிட்டேன், நல்லா சம்பளம் வந்துருச்சு, இது மாதிரி இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு சங்கல்பம் பிரீத் அவுட் அதுவாகவே நினைக்கும். அப்படியே கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் சங்கல்பம் பண்ண, ஒரு பத்து நிமிஷமாவது பெட்லேயே சங்கல்பம். அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து எந்திரிச்சு வந்து காலை கடமையெல்லாம் முடிச்சிருக்கோம். காலை முடிச்சிட்டோன்னே தை ஒன்று முன்னோர்கள் சொன்ன, சித்தர்கள் சொன்ன, ரிஷிகள் சொன்ன, ஆதியிலே சொன்ன சரத்தினுடைய நாடி சொல்லித்தரேன். அந்த பயிற்சி எப்படின்னு சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தை ஒன்று சொல்லியிருக்கேன், எப்படிலாம் இந்த உலகத்தில் நடக்குது அப்படின்னு. அப்போ பயிற்சி என்ன அப்படின்னா, நாடி செக் பண்ணும். ஒன்று அடைச்சிட்டு இல்லைங்க, மேலுங்கேழுமா இந்த மூக்கு துவாரமான இடதுகளை ஓடணும். மேலுங்களும் அடைபடாமல் ஓடனா தான் தை ஒன்று நாடி. புரியுதுங்களா? அப்போ இது ஓடணும். சில பேருக்கு ஓடலை அப்படின்னா ஓட வைக்கிறதுக்கான ரூல் என்ன? அப்போ இந்த மாதிரி ஓடலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கொயராக துணியை கட் பண்ணி அதில் பஞ்சு வச்சு கட்டி வச்சுட்டு இது ஓடணும். அப்போ இதை அடைச்சிடும். அடைச்சிட்டிங்கன்னா முன்னாடியே நான் ஒன்று சன்ரைஸ் சிக்ஸ் தேர்ட்டினா முன்னாடியே ஒன் ஹவருக்கு முன்னாடியே அடைச்சி வச்சிருக்கேன், அப்படியே மாறும். இது அப்படியே ஃப்ரீயாக ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அடைச்சிட்டே ரெண்டு மணி நேரம் இருக்கலாம். அன்னைக்கு மட்டுமே அடைச்சி வீட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க, அடைச்சிட்டே சங்கல்பம் பண்ணுங்கள். ரெண்டு மணி நேரத்துக்கு அடைச்சே இருக்கட்டும், தப்பே இல்லை. இந்த நாடி அடைச்சுன்னா ரைட் என்ன ஆகுது, ரைட் நாடி அடைச்சிட்டிங்கன்னா இடது கலையான இடது நாடி ஓட ஆரம்பிச்சு ஃப்ளோ. அந்த ஃப்ளோவில் நாம் என்ன நினைக்கிறோமோ அது இந்த ஆறு மாதத்தில் என்ன வேணுமோ, இப்போ நான் அடைச்சிட்டேன், ஓடுதோ ஓடலையோ என்ன பண்ணிட்டேன், அடைச்சி வச்சுட்டேன். அடைச்சி வச்சுட்டு என்ன பண்ணுறேன், சங்கல்பம் பண்ணுறேன். எப்படின்னா குபேர முத்ரா, சுண்டு வரலை மடிக்கிறேன், மோதிர மடிக்கிறேன், மற்ற மூணு விரல் ஜாயின் பண்ணி, இதை சப்கான்ஷியஸ் மைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் சித்தத்தில் ஸ்டோர் பண்ணுற முத்ரா. நெகட்டிவ் நினச்சி கண்ணை மூடி தியானம் பண்ணிங்கன்னா அது ஸ்டோர் ஆகும். பாசிட்டிவ் நினச்சி பண்ணால் அது ஸ்டோர் ஆகும். எது ஸ்டோர் ஆகுதோ அது சீக்கிரம் நடந்துடும். அதான் குபேர முத்ரா. ஃபஸ்ட் சங்கல்பம் பண்ணிவிட்டு இன்ஹேல் பண்ணுறீங்க, நடந்ததாக நினைக்கிறீங்க. எனக்கு கடன் இருக்குது, நான் அதை அடைச்சிட்டேன், கடன் அடைச்சிட்டேன். அது மட்டுமே அந்த ஆறு மாதம் நடக்கணும்னா அதை மட்டும் நினைங்க. இல்லை பொதுவாக நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நல்லா வசதியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கலாம். வசதினா ஒரு குறிப்பிட்ட வசதியில் இருக்கேன் அப்படின்னா பிரீத்தின் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் வசதியாக இருக்கேன், எந்த கஷ்டமும் இல்லை, எந்த கஷ்டம். அதை மட்டுமே தான் ஒரு வேர்டுனா ஒரு வேர்டை தான் நினைக்கணும். இல்லை எனக்கு ஓடுது இது வேணாம் அப்படின்னா அதுலேயே என்ன பண்ணலாம், இழுத்துட்டு சங்கல்பம் பண்ணிட்டு அதுலேயே விட்டு ரிஜிஸ்டர் பண்ணலாம். இது இடது கடை தான் தை ஒன்றாந்தேதி ஓடணும். புரிஞ்சுட்டீங்களா? கூழ் நாடியில் தான் தை ஒன்றாந்தோடைய நாடி. ஆடி ஒன்றுங்கிறது இந்த நாடி, சரிங்களா? கூழ் ஒன்றுங்கிறது ஒளிமிக்க வெப்பம் நிறைந்த உடம்புல வெப்ப வெப்பம் வந்து என்ன ஆகுது, அப்படியே ஜனவரி பிப்ரவரி மார்ச் அப்படியே பார்த்தீங்கன்னா சூரியன் வடக்கு நோக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட் ஏறும் பாடி, அப்படியே தலைக்கு போகும், அப்படியே தலையில் வந்து இங்கே வந்து நிற்கும் சூரியன் சித்திரை மாதம்.
அப்போ சித்திரை மாதங்கிறது உச்சியில் இருக்கும் சூரியன். அப்போ சித்திரை ஒன்று தான் நம்மளுடைய தமிழர்களுடைய வருடப்பிறப்பு. அதுக்கு முன்னாடி உத்தராயண காலம் ஆரம்பிக்கும். அப்போ உத்தராயண கால சூரியன் வடக்கு பயணத்தினுடைய புள்ளி. அப்போ வடக்கு உச்ச அவன் என்ன தொடக்க புள்ளி. அந்த தொடக்க புள்ளி என்ன பண்ணணும்? அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பாயிண்ட்டுங்கிற அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பாயிண்ட் தான் ஆறு மாசத்துல என்ன பண்ணும், நாம் அன்னைக்கு பூரா தை ஒன்று. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இனிப்பாக இருக்கணும், சொந்தங்களை சொந்தங்கள்கிட்ட பேசணும், நல்ல புத்தாடை அணி அணிஞ்சுதான் எல்லா வருஷம் பூரா புத்தாடையில இனி என்ன பண்ணுவோம், அணிவோம். எந்த கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக அன்னைக்கு நாள் பூரா தை ஒன்றில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களோட இனிமை. அப்போ என்ன ஆகுது, அது ரிஜிஸ்டர் ஆகுது. நம்மளுடைய செயல் வந்து ரிஜிஸ்டர் ஆகி ஆறு மாதம் என்ன ஆகுது, அதை கொண்டாடுது. அன்னைக்கு போகிற தை ஒன்றாந்தேதி வீட்டில் சண்டை, கஷ்டம், எனக்கு இவ்வளோ கஷ்டம், ஒன்றும் நடக்காது, ஒன்றும் முடியாது அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தால், சங்கல்பம் பண்ணிட்டே இருந்தால் அதுதான் ஆறு மாதம் ரிஜிஸ்டர் ஆகும். அது இந்த நாடியில் ரிஜிஸ்டர் ஆகும். புரியுதுங்களா? இந்த நாடியில தான் பஞ்சபூதங்கள் இயங்குது, இந்த மூக்கு துவாரத்தில் தான் எல்லாம் இயங்குது. அப்போ இதை அடைச்சி வச்சுட்டு பண்ணி வேலையில் ப்ரொமோட் ஆகிட்டேன், நல்ல வேலையில் எல்லா இடத்துலையும் வெற்றி அடைகிறேன், வீட்லேயும் நல்லா இருக்கு. அப்படியே பிரீத் அவுட் சங்கல்பம், நடந்ததாக சங்கல்பம் பண்ணும். வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு இழுத்து போக போகிறேன் போக போகிறேன் போக போகிறேன்னு தான் ஆகும். வீடு கட்ட போகிறேன், அப்போ கட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு டிலே ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நான் அப்படி இருந்து இருக்க போகிறேன் அப்படின்னா அப்படி இருக்க போகிறேங்கிறது போகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். இப்போ என் குடும்பம் நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது, நல்ல பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிவிட்டது, மகிழ்ச்சியாக அப்படியே திரையில தெரியுது. எல்லா பேரும் மகன் நல்லா இருக்கா, மகள் நல்லா இருக்கா, என்னோட எல்லா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு, கஷ்டமே இல்லை, நல்லா இருக்காங்க. வேலை செய்கிற இடம் ரிஜிஸ்டர் ஆகணும்னா வேலை செய்கிற இடம் நல்லா இருக்குது, எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்குது, வேலையாட்கள் நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு அதிகாரி நினைக்கிறது, ஒரு ஓனர் நினைக்கிறது இல்லை, நான் செய்துகிட்டு இருக்கின்ற காலை முதல் செய்துகிட்டு இருக்கிற எங்கெங்கெல்லாம் போகிறனோ எந்த இதெல்லாம் செய்யறனோ அந்த வேலை சிறப்பாக வெற்றி அடைந்து விட்டது. அப்படி breathe in breathe out, breathe in breathe out. சங்கல்பம் முத்திரை பாட்டுக்கு முத்திரை போயிட்டே இருக்கும். கண்ணை மூடி சங்கல்பம் பண்ணுங்க. ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மணி நேரம் பண்ணுங்க. Sunrise six thirty seven thirty eight thirty சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த இடத்துல யாருக்கிட்டையும் பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடுனா வீட்டை சுற்றி நினைங்க, அம்மா அப்பா நினைங்க, நம்ம வீட்டை நினைங்க, வீடு நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னு நினைங்க. நாம் எங்கே இன்னொரு இடத்துக்கு போகிறோம், வேலை பார்க்குற இடத்துல, அந்த இடத்துல நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், நல்லா சக்ஸஸ் ஆகிட்டேன், நல்லா மேலும் மேலும் ப்ரொமோட் ஆகிட்டேன்னு நினைங்க. ஒரே பாயிண்ட் ஒன்று, எங்கே இருக்கிறோம் எங்கே போகிறோம், நம்ம வீடு தான் முக்கியம். அகம் புறம் வந்து வேலை. இது அகத்தையும் புறத்தையும் நினச்சிட்டே இருங்க. கம்பல்சரி அந்த சிக்ஸ் மந்த்தில் நடந்துடும், அந்த மிராக்கள் நடக்கும். அதுதான் நம்மளுடைய தை ஒன்னுடைய உத்தரகாயில. அப்போ நாடி மாற்றுறது தெரிஞ்சுக்கணும். இந்த நாடி ஓடலைன்னா இந்த மாதிரி இது வச்சுக்கணும். சரி, இதுதான் இருக்கா ப்ரொசீஜர் அப்படின்னா அக்கில் ஒரு டென்னிஸ் பால் வச்சு இப்படி இறுக்கி பிடிச்சிக்கணும். அப்படியே பிடிச்சி கொஞ்ச நேரம் இப்படியே சாஞ்சிட்டிங்க, இப்படி சாஞ்சாலே இப்படி இந்த நாடி ஓடும். இல்லை படுத்துக்கிட்டு மாற்றலாமா அப்படின்னா இந்த பக்கம் ஒரு கழிச்சு படுத்துட்டிங்கன்னா இந்த நாடி ஓட ஆரம்பிச்சிடும். நிமிஷத்தில் முன்னாடியே பண்ணுங்கள். இல்லை நல்லா டெக்னிக்கலாக வேணால் அமேசானில் இந்த மாதிரி தண்டம் வாங்கிட்டு இப்படி அக்கில் வச்சுட்டு அப்படி உட்காந்துட்டிங்கன்னா என்ன ஆயிடும்? சித்தர்கள் எதுக்கு வச்சுருக்காங்க? நாடி மாத்திரத்துக்கு தான். மனோசக்தி, ஃபிசிக்கல் சக்தி எல்லாத்தையும் இருக்கிறோம். அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தியானம் பண்ணிட்டு மாறிடும். அப்படியே சங்கல்பம் பண்ணலாம். கண்ணை மூடி சங்கல்பம். சங்கல்பம் பண்ணுறதுக்கான முத்திரை குபேர முத்ரா. நீர் விரலை மடக்கிறேன், நில விரலை மடக்கிறேன், மற்ற மூணு விரலை இணைக்கிறேன். இது சப்கான்சியஸ் மைண்டில் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அப்படியே பிரீதின் பண்ணி உட்காந்துட்டு, கடன் இல்லை எனக்கு, வீடு சுபிட்சமாக இருக்குது, சௌபாக்கியமாக இருக்குது, கடன் இல்லை, வீடு சுபிட்சமாக சௌபாக்கியமாக இருக்குது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன். நான் ஒரு ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்கேன். அதுக்காக இது ரெண்டாவது இதில் பிரீத்தில் இதை பண்ணக்கூடாது. ஒரு சங்கல்பம் எடுத்தால் அது மட்டும்தான். ஒரு ஆறு மாசத்துல என்ன ஒரு சொல் ஒரு செயல் வேணுமோ அதுதான். ஒட்டுமொத்த செயலும் சக்ஸஸ் ஆகுனா மொத்தமாக ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு கஷ்டமே இல்லை, நல்லா வசதியாக இருக்கேன். அப்படி புரியுதுங்களா? இல்லை அப்படின்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், எந்த கஷ்டமும் இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். உள்ளே நினைக்கிறேன், சொல்கிறேன், அதை மனசில் நான் சொல்கிற நினைக்கிறத சொல்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கேன், வீட்டை சுற்றி எல்லாம் நல்லா இருக்காங்க, அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன், கஷ்டம் இல்லை. அப்படியே நினைக்கிறீங்க. அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன், கஷ்டம் இல்லை. அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, குடும்பம் நல்லா இருக்குது, நான் இருக்கிற இடம் நல்லா இருக்குது, கஷ்டம் இல்லை. அப்படியே சங்கல்பம் பண்ணி ப்ரீத் பண்ணி ப்ரீத் பண்ணி அந்த பிரீத்தை அந்த தாட்ஸில் நினச்சி நினச்சி பிரபஞ்சத்தில் நீங்கள் அந்த புள்ளி, சூரிய புள்ளி, மகர சங்கராந்தி, அந்த உத்தராயணத்தில் புண்ணிய காலமாக உங்களுக்கு புண்ணியமாக ரெஜிஸ்டர் பண்ணும். அதான் ரூல். அதான் சித்தர்கள் சொன்ன மகா ரகசியம். தை உன்னுடைய நாடி பயிற்சி பண்ணுங்க, நன்மையே நடக்கும். சரிங்களா? ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர், ஒரு டீ கடை போகிறோம், அடுத்த நாள் டீ கடை போகிறோம், அதுக்கு அடுத்த நாள் அது ரெஜிஸ்டர் ஆயிருதா? திரும்ப திரும்ப டீ கடையே போலினால் டீ கடை என்ன ஆகுது? அந்த இடத்துல நண்பர்கள் வந்துடும், டீ கடைக்கு போகலாம்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு விஷயம் வந்து ஒரு நியூஸ் கேட்குறோம், அதை நம்ம பேசுகிறோம், அது ந அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு குழந்தைய, ஒரு தம்பதியருக்கு ஒரு குழந்தை பிறகு அதே மாதிரி முகம் கொண்ட குழந்தை பிறகு, அப்பா முகமாக இருக்குது, அம்மா முகமாக இருக்குது, பாட்டி முகமாக இருக்குது. சங்கல்பம், சங்கல்பம் படைப்பாற்றலாக பிரபஞ்சம் கொடுக்கிறது. ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். பிரச்சனை அதிகமாக பேசுவோம், அந்த இடம் பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்கும், எந்த இடத்துலையும் கிரவுண்ட் ஆகாது. நல்லதை மட்டுமே அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கோம், நல்லது கிரவுண்ட் ஆகும், அந்த இடத்துல நம்ம வளரும். அந்த பிரபஞ்சம் எதை மொற்றம் மொத்தமாக சங்கல்பம், அதுதான் பிரார்த்தனை பண்ணுறாங்க, ஜபம் பண்ணுறாங்க. தவம் ஜபம், யோகம், இதெல்லாம் அதுதான் உத்தராயண காலம். எதை ஜபம் செய்கிறாயோ அது கொடுக்கப்படுகிறது, எதை தவம் செய்கிறாயோ அது தருகிறது, எது யோகம் செய்கிறாயோ அது தருகிறது. யோகவான் என்றால் மனதிலே யோகமாக மகிழ்ச்சியாக சௌடா சௌபாக்கியமாக நினைக்கிறது, அது தருது. நான் யோகம் இல்லை, எனக்கு நோய் இருக்குது, எனக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது, எனக்கு நான் அங்கே போனால் பிரச்சனை, அங்கே போனால் எதிரி இருக்கான், அவனை பார்த்தா எனக்கு பிடிக்காது, இவனை பார்த்தா எனக்கு பிடிக்காது, அதுதான் ரிஜிஸ்டர். அது கஷ்டத்தை கொடுக்கும். அதான் தை ஒன்று, அந்த ஒன்றாந்தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன, எல்லா நாளும் அப்படி இருங்க. எவ்ரி மந்த் அந்த ஒன்றா ஒன்றாந்தேதி தமிழ் மாதத்தினுடைய ஒன்றாந்தேதி ரிஜிஸ்டர் பண்ணுங்க இடது கலையிலேயே. புரியுதுங்களா? இடதுகலை என்பது பேராசிம்பாத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம். எதை நினைக்கிறோமோ அது மனசுல எதை நினைக்கிறோமோ அது ஆழமாக நடந்தே தீரும் அந்த ஆறு மாசத்துல. நன்றி, வணக்கம்.